பாதுகாப்பற்ற உடலுறவு முடிந்த பின் ஆண்கள் என்ன அவசியம் செய்யணும்? எப்படி பாதுகாக்கிறது? இப்போ ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க, மது அருந்துறாங்க, அதோட தெரியாத ஒருத்தரோட sex வச்சுக்கிறாங்க. இல்லை மசாஜ் பார்லர் போகிறாங்க, மசாஜ்னு ஆரம்பிக்குது, அடுத்த கட்டமாக செக்ஸில் இறங்கிடுறாங்க. இதை தவிர்க்கணும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸையே முதல்ல தவிர்க்கணும். நம்ம இந்த மாதிரி ரிஸ்கான ஏரியாக்களை தவிர்க்கணும். இரண்டாவது, மதுவையும் செக்ஸையும் சேர்க்காதீங்க. அது ஆபத்தானது. ஆபத்தானது மதுவும் செக்ஸும். அப்படி ஒரு தவறு நடந்துச்சு, அதுக்கப்புறம் தான் நீங்கள் உணர்றீங்கன்னா உடனே போய் நல்ல சோப் போட்டு ஆணுறுப்பை நல்லா கழுவிடணும். 2-3 முறை சோப் போட்டு கழுவணும். சாதாரணமாக சோப் போடக்கூடாதுன்றோம். நான் இந்த மாதிரியான ஒரு செக்ஸில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆணுறை போட்டிருந்தாலும் எடுத்துகிட்டு முழுமையாக சோப் போட்டு வாஷ் பண்ணணும். அந்த நபர் தெரியாதவராக இருக்கிறாங்க, நீங்கள் உறவு கொண்ட நபர் தெரியாதவராக இருக்கிறாங்க, அவர்களுக்கு hiv இருக்குமா இல்லையான்னு சந்தேகமாக இருக்குது, அதுவும் பணம் கொடுத்தெல்லாம் போயிருந்தீங்க, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மசாஜ் பார்லரில் பண்ணுறீங்க, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக PEP என்ற ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த மாத்திரைகள் வந்து ஹெச்ஐவியை தடுக்கும். அது முடிந்த பிறகு ஒரு 15-20 நோய்களை பாக்டீரியல் டிசீசஸை தடுக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக் நீங்கள் எடுக்கணும். இது கண்டிப்பாக எடுக்கணும். இது பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்த்துரும். அதுக்கப்புறம் முதல்ல டாக்டர் பார்க்கும்போது ஒரு டெஸ்ட்டு, 3 மாதங்களுக்கு கழித்து இரண்டாவது டெஸ்ட்டு, 6 மாதங்கள் முடிந்த பிறகு மூன்றாவது டெஸ்ட். இந்த 3 டெஸ்ட்டுகளையும் நீங்கள் அவசியம் எடுத்துக்கொள்ளணும். ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை தீர்த்து கொள்ளணும். பல நேரங்களில் நோயாளிகள் வர்றாங்க, டெஸ்ட்டு நாங்கள் ரொட்டீனாக எடுக்கும்போது hiv பாசிட்டிவே வருது. அவர் நோயாளிக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி VDRL positive நிறைய பேருக்கு வருது. எப்போ sex பண்ணீங்கன்னு கேட்டால் நான் 15-20 வருஷத்துக்கு முன்னால் பண்ணேன் அப்படின்னு இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ நாள் அவங்க நோய் இருக்கிறதே தெரியாமல் இருந்திருப்பாங்க. இது ஆபத்தானதும் கூட. ஸோ அதை நீங்கள் ஒரு முறை வெளியே தவறாக உடல் உறவு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம உடனே சோப் போட்டு பல முறை வாஷ் பண்ணணும். PEP, post exposure ப்ரொஃபைலாக்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய hiv தடுப்பு பயன்படுத்தணும். மற்ற நோய்களை தடுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக் எடுக்கணும். 3 முறை டெஸ்ட்டுகள் பண்ணிக்கணும். இது வந்து உலக சுகாதார நிறுவனத்தினுடைய கைட்லைன்ஸு. இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வணக்கம்.